ஓம் நம சிவாய. நம்ம இப்போ இந்த பதிவில் காயத்ரி மந்திரம் அப்படின்னா என்ன விளக்கம்னு பார்ப்போம். காயம்ன்றது உடல், உயிர், காற்று இந்த மூணாக அமைஞ்சிருக்கு. இந்த மூணுத்தையும் திரிக்கக்கூடிய ஒரு செயல் எதுவோ அதுதான் காயத்தை திரிக்கக்கூடிய மந்திரம். அதை வாசியில் மோனத்தில் உச்சரிக்கக்கூடிய ஒரு அற்புத மந்திரம். அதை அறிந்தால் இந்த உடம்பை மரணம் ஏற்படாமல், அதாவது சாதாரணமாக இறந்து இந்த உடல் தனியாக இருக்கும், உயிரும் காற்றும் பிரிஞ்சு போயிடும். அப்படி ஏற்படாமல் நம் எண்ணிக்கை இந்த உடலை உயிரையும் காற்றையும் ஒன்றா வச்சு இந்த மண்ணுக்குள்ளே நம்மளே ஒரு நாள் சமாதி அடையக்கூடிய ஒரு வித்தை தான் காயத்ரி ஜபம். அதை நம்ம சரியான முறையில் பூஜை பண்ணால் நம்ம வாழ்க்கையிலும் அது சித்திக்கும். நன்றி.